ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஆட்டுக்காலும் மொச்சை பயிரும் வச்சு எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஆட்டுக்காலை மஞ்சத்தூள் போட்டு சுடுதண்ணி ஊற்றி 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம அதில் இருக்க முடியிடி எல்லாம் போகிற அளவுக்கு நம்ம அதை ஊற வச்சுக்கிறணும். இப்போ மொச்சக்காயை வந்து நல்லா வறுத்து அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு சுடுதண்ணி ஊற்றி அதை நம்ம வேக வச்சுக்கிறணும். இப்போ ஆட்டுக்காலில் இருக்கிற மேலே இருக்கிறத பூரா அப்படி நம்ம சுரண்டி எடுத்தோம்னா நமக்கு வந்து அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் ஆயிரும். இப்போ ஆட்டுக்காலில் வந்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணையில் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், இப்பையும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு விசில் 7 விசில் எனக்கு கரெக்டாக வெந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ விசில் வருதோ நல்லா வேக வச்சு அதை எடுத்துக்கிறணும். இப்போ மொச்சக்காயும் நமக்கு வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்புக்கு வந்து 100 கிராம் எண்ணெய் ஊற்றி அதில் 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டு பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெரியதாக நறுக்கி அதையும் தாளிச்சிட்டு 1/4 கிலோ சின்ன வெங்காயம், 3 தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கி இப்போ ஆட்டுக்கால் வந்து நமக்கு வெந்துருச்சான்னு பார்த்துக்கணும். இன்னும் வேகலைன்னா நம்ம கூட திருப்பி இன்னும் 2 விசிலுக்கு வச்சு கூட நம்ம இறக்கிக்கலாம். இப்போ 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பையும் இதிலேயே சேர்த்து நல்லா கிரேவி பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த ஆட்டுக்காலையும் இதோட போட்டு மொச்சக்காயையும் இதோட போட்டுட்டு 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா கிளறி முடிச்சுட்டு இதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அரை மூடி தேங்காயை 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதை நல்லா சின்ன பல்லாக நறுக்கி 10 மிளகு போட்டு இதை நல்லா வதக்கி அரைச்சி இந்த குழம்போடு சேர்த்தா ஆட்டுக்கால் குழம்பு தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 10 நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கணும்னா குழம்பு தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களும் ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கால் மூட்டு வலிக்கெலாம் இது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.